ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா அய்யலூர் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன் பஸ்ஸில். அய்யலூருக்கு எதுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அய்யலூரில் வந்து ஆட்டுச்சந்தை வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனது. சரி, அங்கே போயிட்டு ஒரு வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். இந்த வாரம் வந்து பக்ரீத் வேற வரதுனால ஆட்டுச்சந்தை வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. நான் காலையில் வந்து ஆறு மணிக்கெல்லாம் வந்து கிளம்பி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுச்சந்தைக்கு போயிட்டேன். பார்த்தீங்கன்னா இப்போ அய்யலூர் பஸ் ஸ்டாண்ட் வரப்போது இறங்க போகிறேன் நான். பார்த்தீங்கன்னா சும்மாவே வந்து அய்யலூர்ல வந்து ஆட்டு சந்தை வந்து பெரிய அளவுல நடக்கும். அதாவது நான் இன்னைக்கு வீடியோ எடுத்த நிலவரப்படி பார்த்தீங்கன்னா மூணு கோடி ரூபாய்க்கு வந்து ஆடுகள் வந்து விற்பனை ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல்லா பஸ் ஸ்டாண்ட்ல வந்து ஃபுல்லாவே வந்து ரஷ்ஷா இருந்துச்சு நேற்று. சந்தைக்கு முன்னாடி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தே வந்து கோழி ஆடு எல்லாமே வந்து வரிசையா வந்து இருந்துச்சு. இப்போ பாத்தீங்கன்னா இந்த ஆடுலாம் வந்து விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்க. பாத்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லாவே வந்து சரியான கூட்டமா இருந்துச்சு. இப்போ பாத்தீங்கன்னா டூ வீலர்லாம் பாருங்க, எவ்வளவு டூ வீலர் நிக்குது பாருங்க இங்க வெளியே. இது வந்து பஸ் ஸ்டாண்டு ஏரியா வந்து இன்னும் இது இன்னும் கொஞ்சம் தூரம் வந்து நடந்து போனா உள்ள வந்து சந்தை வரும். இப்போ வாங்க நம்ம போகலாம், சந்தைக்கு போகலாம். பாத்தீங்கன்னா அங்கங்க கூட்ட கூட்டமா நின்று பேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க எல்லாம் வியாபாரிகள்லாம். பாத்தீங்கன்னா பஸ்ஸே வந்து போக முடியல, அவ்வளோ ரஷ்ஷா வந்து இருந்துச்சு. நான் இறங்கின பஸ்ஸே போக முடியல. பாருங்க ஃபுல்லா வந்து அய்யலூர் ஃபுல்லாவே நேற்று சரியான ரஷ்ஷு. கோழி சந்தையும் வந்து அந்த பஸ் ஸ்டாண்ட் ஏரியா கிட்ட மட்டும் நடந்துச்சு. அதனாலதான் இன்னும் அந்த பஸ் ஸ்டாண்ட் ஏரியா வந்து ரொம்ப கூட்டமா இருந்துச்சு. ஆட்டு சந்தை வந்து ஃபுல்லா உள்ள இங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு ஆடு இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. பாத்தீங்கன்னா பக்ரீத் டைம் அப்படிங்கறதுனால ஆடுகளோட ரேட்டும் வந்து கூட, எல்லாம் வாங்கி ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்துல வந்து இருக்கிறதுனால ரேட்டு எல்லாத்தையுமே வந்து ஏத்தி தான் கொண்டு வந்தாங்க. பாருங்க எவ்வளவு ஆடு வந்து இருந்துங்க. செம்மறி ஆடு, வெள்ளாடு எல்லா ஆடுமே வந்து வந்து இருந்துச்சு. பாருங்க இது அந்த மார்க்கெட்டுக்கு வந்து வெளியே இருக்க பகுதி. இங்கேயும் ஃபுல்லா வந்து வியாபாரிகள் எல்லாம் நின்றுகிட்டு ஆடு விற்பனை வந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. பாருங்க என்ன ஆடுலாம் என்ன கைத்தை கட்டி கையில பிடிச்சிருக்காங்க. பாருங்க இந்த ஆடெல்லாம் பாருங்க எவ்வளவு பெரிய கொம்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
பாத்தீங்கன்னா வியாபாரிகளும் சரி கஸ்டமர்ஸும் சரி ஆடு கொண்டு வர்றதுக்கு கொண்டு வர்றதுக்கு எல்லாம் டாடா ஏஸ் மினி ஆட்டோ மாதிரி எல்லாம் ஆட்டோல ஆடுகளை மொத்தமா வந்து ஏத்திட்டு வந்திருந்தாங்க. பாத்தீங்கன்னா இது அந்த என்ட்ரன்ஸ், அந்த சந்தைக்குள்ள போற என்ட்ரன்ஸ். நான் வந்து இந்த உள்ள போய் காட்டுறேன் உங்களுக்கு எவ்வளவு கூட்டமா இருக்குன்னு. இது பாருங்க, இது மேல என்ட்ரன்ஸ்ல இவ்வளவு வந்து கூட்டமா வெளியே எல்லாம் ஆடை வச்சு நின்னுகிட்டு இருக்காங்க. இப்ப வாங்க உள்ள போலாம் இந்த சந்தைக்குள்ள. பாருங்க, ஆடுகள் எல்லாம் இழுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க வாங்கி. பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா இதான் உள்ள போற இடம். உள்ள போனோம்னா ஃபுல்லா வேனு, அந்த சைடு எல்லாம் வேன்ல எல்லாம் ஆட்டோ வச்சுக்கிட்டு நின்றுகிட்டே இருப்பாங்க. இப்போ இந்த இடத்துல பாருங்களேன் எவ்வளவு கூட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க திரும்பினா எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம சிராஜ் மாமா ஆடு வாங்க வந்து வந்திருந்தாரு. அப்புறம் அவர்கிட்ட போய் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அவர் எல்லாம் ஆடுலாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்து வாங்கிட்டு கிளம்புனாரு. பார்த்தீங்கன்னா அவர் சீக்கிரமா வந்தனால சீக்கிரமா கிளம்பிட்டாரு. நமக்கு வீடியோ எடுக்கிற வேலைலாம் இருக்கு அப்படிங்கவும் நம்ம வந்து லேட்டாக தான் போனோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வாங்கியிருக்க ஆடு, நாங்கள் இதெல்லாம் குர்பானிக்கு வந்து வாங்கியிருக்க ஆடு. பக்ரீத்துல குர்பானி கொடுக்குற ஆடு எல்லாமே வந்து அடிபடாத ஆடு, கொம்பு வந்து உடையாத ஆடு, இந்த மாதிரி ஆடு தான் வந்து வாங்குவாங்க. அந்த மாதிரி தான் வாங்கணும். ஆனா சில ஆடுலாம் வந்து போகவே போகாது, இந்த கட்டி வலுக்கட்டாயமா வந்து இழுத்துட்டு போற மாதிரி இருக்கும். இது பாத்தீங்கன்னா இதான் அந்த மார்க்கெட். அந்த ஏரியாவுக்கு உள்ள பாத்தீங்கன்னா எவ்வளவு ஆடுலாம் வந்து நிப்பாட்டி வச்சு வண்டியில ஆட்டோலயே வச்சிருந்தாங்க. ஆட்டோல வச்சிருந்தாங்க. ஆட்டோல இருந்து கீழே இறங்கி இந்த மாதிரி கூண்டு மாதிரி போட்டு வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய ஆடு வந்து இருந்துச்சு. கிட்டத்தட்ட மூணு கோடி ரூபாய்க்குன்னா எவ்வளவு ஆடு விற்பனை ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்களே பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு ஆடு இருக்கு பாருங்க. இது வந்து ஒரே ஒரு வண்டிக்காரரு வியாபாரியோடது. இது மாதிரி தனித்தனியா வியாபாரிகள் நிறைய பேர் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி தனித்தனியா விற்கிறவங்க, வீட்டுல வளர்த்ததை விற்கிறவங்க நிறைய பேர் கொண்டு வந்திருப்பாங்க. பாத்தீங்கன்னா இதெல்லாம் குர்பானிக்கு வந்து வாங்கிட்டு போறாங்க. இந்த மாதிரி பாருங்க, எனக்கு பின்னாடி பாருங்க, கொஞ்சம் கூட்டம்லாம் வந்து குறைஞ்சிருக்கு. டைம் ஆக ஆக கூட்டம் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஒரு பேட்டி பார்ப்போம்.
நாங்க திண்டுக்கல் நாகல்நகர்ல இருந்து வந்திருக்கோம். இப்ப பார்த்து கொண்டிருக்க சேனலோட வாடிக்கையாளர்கள் எல்லாத்துக்கும் எங்களுடைய இனிய பக்ரீத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்ப நாங்க அய்யலூர் சந்தைக்கு வந்திருக்கோம். வார வாரம் வியாழக்கிழமை இது நடக்கும். இந்த வார சந்தை மிக வந்து ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். காரணம் என்னன்னா பக்ரீத் இருக்கிறதுனால குட்டிலாம் குறைஞ்ச விலை இருபதாயிரம் ரூபாய்க்கு போகுது. ஒரு குட்டியோட விலை குறைஞ்ச விலை இருபதனாயிரம் ரூபாய்.
அல்லாவோட கிருபையில இவ்வளவு நேரம் இப்போ ஒரு காலையில அஞ்சு மணில இருந்து இந்த சந்தை நடந்துகிட்டு இருக்கு. இதுல வந்து இப்ப எப்படி வந்து ஒரு ஐநூறு குட்டியாவது இங்க சேல்ஸ் ஆகும். குறைஞ்சது ஐநூறுல இருந்து ஆயிரத்துக்குள்ள சேல்ஸ் ஆகும். ஒரு குட்டியோட விலை
கொஞ்சம் பொருடா நாளைக்கு.
இருபதாயிரம் ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்கு. இதனால வந்து வியாபாரமும் பெருகுது, விவசாயிகளும் நல்லா இருக்காங்க. அதை கொண்டு நம்மளுக்கு பக்ரீத்துக்கு நம்ம வந்து குட்டி வந்து வெளியே போய் எங்கேயும் வாங்க ஆட்டுக்குட்டி வாங்கணும் தேவையில்லை தேவையில்லை. நம்ம ஒரே இடத்துல வந்து நம்மளுக்கு ரொம்ப லேசான முறையில கிடைச்சிருது. இது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மக்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கு.
வாங்குற ஆடுகளை எல்லாமே வந்துட்டு ஆட்டோல வந்து ஏற்றி தான் கொண்டு போகணும். பார்த்தீங்கன்னா ஆட்டோல ஏற்றிக்கிட்டு இருக்காங்க ஆடுகளை. இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்து லாக் பண்ணி வண்டி எடுத்துருவாங்க. பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நம்மளும் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஏன்னா கடைக்கு போகணும் அப்படிங்கிறனால. இப்போ பாலத்தில் பார்த்தீங்கன்னா அய்யலூர் பாலத்தில் ஃபுல்லாக அப்படியே காய்கறி கடை வந்து ஓரத்தில் வந்து போட்டிருக்காங்க. ரொம்ப அழகா வந்து இருந்துச்சு எல்லாம் வரிசையா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் அய்யலூர் பஸ் ஸ்டாண்ட் ஏரியா, அந்த சைடு ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கு. அதுக்கப்புறம் அங்கே வந்து அப்படியே ஸ்லோவாக கிளம்பியாச்சு. வரும்போது பஸ்ல வந்து போகும்போது வந்து டூ வீலர்ல தெரிஞ்சவங்க கூட வந்து வந்துட்டேன். பாருங்க, அதெல்லாம் அய்யலூர் வந்து அவுட்ரு ஏரியா. வர்ற வழி எல்லாமே வந்து ஓரளவு கிரீனிஷா இருக்கும். திருச்சி திண்டுக்கல் ஹைவே பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிரீனிஷா இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. ரொம்ப பசுமையா ரொம்பவே அழகா இருக்கும். காலைல பத்து மணி பதினோரு மணி வெயில்ல வந்தா கூட நல்லா குளு குளுன்னு தான் காத்து அடிச்சிச்சு. பாருங்க, ஃபுல்லா வந்து மரம் செடி கொடின்னு வந்து ரொம்ப பசுமையா இருக்கு. இந்த பக்கம் பாருங்க தென்னை மரம் தென்னந்தோப்பெல்லாம் இருக்கு பாருங்க. யார் யார் திருச்சி திண்டுக்கல் ஹைவேல டிராவல் பண்ணிருக்கீங்களோ அவங்க எல்லாருமே இதெல்லாம் பார்த்துருப்பீங்க கண்டிப்பா. இதெல்லாம் பார்த்து நடுப்பட்டி பிரிட்ஜ்ல இருந்து இறங்கி வரும்போது ஒரு சீனு பாத்தீங்கன்னா எல்லாம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருந்தாங்க. அது பார்க்கும்போது ரொம்பவே அழகா வந்துருந்துச்சு. நானும் ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருந்தேன். இந்த பள்ளி வாழ்க்கை வந்து திருப்பி கிடைக்காது. பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகா போறாங்க பாருங்களேன். இதெல்லாம் ரொம்பவே வந்து மிஸ் பண்றேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வையம்பட்டி ஏரியாக்குள்ள வந்து வந்தாச்சு. அப்படியே ஃபுல்லாக ஒரு கிளிப் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துட்டேன். பார்த்தீங்களா எவ்வளோ அழகா இருக்கு வையம்பட்டி. வையம்பட்டியோட ஃபுல் டூர் வீடியோ வந்து வேணும்னா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல கேளுங்க, கண்டிப்பாக வந்து போடலாம். ஃபுல் வையம்பட்டி டூர் வீடியோ மாதிரி அப்படி வந்து போடலாம். இதுவே வந்து கொஞ்சம் பைக்கில் ஃபாஸ்ட்டாக வந்தனால உங்களுக்கு சரியாக தெரியாது. நான் வேணும்னா சொல்லுங்க, உங்களுக்கு கிளியரன்ஸாக வந்து எடுத்து போடுறேன். இன்னொரு வீடியோ, அது ஒரு தனி வீடியோவை வந்து போடுறேன். அதுக்கப்புறம் அவள் நான் வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு குளிச்சுட்டு திருப்பி கடைக்கு கிளம்பி போயிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, நம்ம சேனலை லைக் பண்ணிருங்க. Thank you.